அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இந்தப் பதிவில் தூய்மையே ஒழுக்கம்,இரக்கமே உதவி எனும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். பதிவின் தலைப்பு தூய்மையே ஒழுக்கம்,இரக்கமே உதவி. அருட்பெரும் ஜோதி நிலையில் மாயை செயல் இழக்கும். இதுகாலம் வரை சன்மார்க்கங்கள் தோன்றின. இது தருணமே சமரச சுத்த சன்மார்க்கம் அருளால் அருளப்பட்டது. எனவேதான் திரு அருட்பா என பெயர் பெற்றது. இகத்தினர் அசுத்த மாயா கன்ம வினைப்பயன் அற்றால் இறப்பர். பரத்தவர் சுத்த மாயா வினைப்பயன் அற்றால் இறப்பர். இவ்விரு சாரருக்கும் மாயை அற்றால் வாழ்வில்லை. இவர்களின் வேதங்கள் மாயை அற்றபின் இல்லை. இவர்களின் வேதங்கள் சடாந்தமெனும் தோன்றிய வேதம். அருட்பெரும் ஜோதியின் தனிப்பெரும் கருணை பெற்றால் அன்றி மரணமிலா பேரின்ப நித்திய பெருவாழ்வு வாழ முடியாது. இழிநிலையில் இரக்கம் வாராது. இழிநிலை அற்றவர்க்கே இரக்கம் வரும்.
தூய்மையே ஒழுக்கம்,இரக்கமே உதவி. மேற்கண்ட விளக்கத்தால் பெறுவதே அருள். அருளால் பெறுவதே இன்பம். அனாதி வாழ்வை இழந்த அனைவரும் இறந்தவர்களே. மாயையின் பாற்பட்ட அனைவரும் அநித்தியர்களே. இவ்வுண்மையை உலகின்பாற்பட்டவர்களுக்கு உணர்த்தியவர் திருவருட்பிரகாச வள்ளல் அவர்களே. வாழ்வு இன்றி நாம் இல்லை ஆகலின் இக் கண்ட வாழ்வின் அறியாமையே மரணம். அறியாமை அகற்றி அறிவைப் பெற்று விளக்கமுடன் ஒழுக்கம் கண்டு இரக்கமுடன் இக் கண்ட வினையுடம்பை சுத்த உடம்பாக்கி நித்திய அருள்வாழ்வில் அகண்டமாய் வாழும் வாழ்வே மரணமிலா பேரின்ப பெருவாழ்வு. அருட்பெரும் ஜோதி நடமே நம் வாழ்வு. இப்பேற்றினைப் பெற்ற அவனே இறவான். விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.